Praise the Lord. ஏசாயா அதிகாரம் அறுபது இறைவார்த்தை இருபது. உன் கதிரவன் ஒருபோதும் மறையான், உன் நிலா இனி தேய்ந்து போகான். ஆண்டவரே உனக்கு என்றுமுள்ள ஒளியாக இருப்பார். உன் கண்ணீரின் நாட்கள் ஒழிந்து போகும். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நாங்கள் ஆராதிக்கிறோம் சுவாமி. தாய் மறந்தாலும் நான் உன்னை மறக்கவே மாட்டேன் என்றவரே, உம்மை நாங்கள் ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. என் உள்ளங்கையில் நான் உன்னை பொறித்து வைத்துள்ளேன் என்றவரே, நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. உன் பெயர் சொல்லி உன்னை அழைத்தேன், நீ எனக்குரியவன் என்றவரே, உம்மை நாங்கள் ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. முடிவில்லா மகிழ்ச்சி உங்களுக்கு உரித்தாக்கும் என்ற வாக்கு கொடுத்திருக்கிறீரே, உம்மை நாங்கள் ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. தீயில் நடந்தாலும் நெருப்பு உன்னை பற்றி எரியாது என்றவரை நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. உங்களுக்கு அமைதியை உரித்தாக்குக என்று எங்களை வாழ்த்தியவரை உம்மை நாங்கள் ஆராதிக்கிறோம் ஆண்டவர். ஆயிரம் ஆயிரம் பேருக்கு உம்முடைய அருளை காட்டி வருகின்றவரை உம்மை நாங்கள் ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, பச்சிலையோ மருந்தோ அல்ல, உம்முடைய வா என்னுடைய வார்த்தையை அனுப்பி நான் உன்னை குணமாக்குவேன் என்றவரே, நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. என் வழி மரபினர் மீது உம் ஆவியை பொழிந்து எங்களுக்கு ஆசி வழங்குபவரே, உம்மை நாங்கள் ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. உம்மை நாங்கள் ஆராதிக்கிறோம் சுவாமி. எங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவரே, அனைத்து உலக மனிதரையும் நீர் வழி நடத்துகிறவரே, உம்மை நாங்கள் ஆராதிக்கிறோம் அப்பா. உம்மை நாங்கள் ஆராதிக்கிறோம் சுவாமி. நல்லவரே, கிருபை நிறைந்தவரே, தயவுள்ளவரே அப்பா, உம்மை நாங்கள் போற்றி புகழ்ந்து ஆராதித்து உமது நாமத்தை நாங்கள் மகிமைப்படுத்துகிறோம் சுவாமி. இந்த இரவு பொழுது ஐயா, அப்பா, எங்களை கூடி ஜெபிக்க வைத்த நீர் கிருபைக்காய் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இந்த நாளில் நீர் கொடுத்த நிறை வார்த்தையின்படி சுவாமி, கதிரவன் ஒருபோதும் மறையான், உன் நிலா இனி தேய்ந்து போகான். ஆண்டவரே உனக்கு என்றுமுள்ள ஒளியாக இருப்பார். உன் கண்ணீரின் நாட்கள் ஒழிந்து போகும் என்று சொல்லி ஆண்டவரே, என்னை ஆற்றி தேற்றி ஆண்டவரே, அருமையான ஒரு இறை வார்த்தையை கொடுத்து என்னை வழிநடத்தி கொண்டிருக்கிறீரே, உமது மேலான கிருபைக்காய் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. அப்பா, இந்த நாளில் ஐயா, தன்னுடைய குடும்பத்தை குறித்து, தன் பிள்ளைகளின் எதிர்காலத்தை குறித்தும், குடும்பத்தின் சமாதானம் வேண்டியும் ஆண்டவரே, வியாதி வருத்தத்தோடு இருக்கிற பிள்ளைகளை குறித்தும் ஆண்டவரே, இயேசுராஜா, கண்ணீரோடு இருக்கிற பிள்ளைகளை பார்த்து ஆண்டவரே, உன் கண்ணீரின் நாட்கள் ஒழிந்து போகும் என்று சொல்லி ஆண்டவரே, எங்கள் ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதிக்கிறீரே, அதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. அன்று ஆகாரின் கண்ணீரை துடைத்த தகப்பன் ஆண்டவரே, எசேக்கியா மண்ணீரை க கண்ணீரை துடைத்த தகப்பன் ஆண்டவரே, அன்னாளின் கண்ணீரை துடைத்த தகப்பன் ஆண்டவரே, நயீன் ஊர் விதவையின் மகனை கண்ணீரில் துடைத்த தகப்பன் ஆண்டவரே, இன்று ஆண்டவரே இந்த இரவு பொழுதில் ஐயா யார் யாரெல்லாம் ஆண்டவரே தன்னுடைய குடும்பத்தின் தேவைகளுக்காக ஆண்டவரே கண்ணீரோடு உம்முடைய பாதப்படியில் அமர்ந்திருக்கிறார்களோ அவர்களுக்கெல்லாம் நீர் ஒரு விடுதலையை தரும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. எதற்கும் கலங்காமல் ஐயா, இதோ என் தேவன் என்னோட கூட இருக்கும்போது, அந்த ஒளியான தேவன் என்னோட கூட வரும்போது ஆண்டவரே, என் வாழ்க்கைக்குள் வரும்போது அப்பா எல்லாவற்றையும் வெளிச்சமாக்கி தருவார். நிறைவுள்ளவர் அவர் எங்களுடைய குடும்பத்திற்கு வரும்போது எல்லா குறைவுகளும் அகன்று போகும் ஆண்டவரே. அன்று காராம திருமணத்தில் ஐயா இதோ ஆண்டவரே இயேசுராஜா அன்னை மரியாளும் அப்பா அப்பா நீரும் சென்று ஆண்டவரே அப்பா அந்த குறைவை நீர் நிறைவாக்கினீர் அப்பா. நீர் சென்ற இடமெல்லாம் நன்மை செய்து கொண்டு சென்றீர் ஆண்டவரே. அப்பா கண்ணீரோடு விதைக்கிறவர்கள் அக்களிப்போடு அறுவடை செய்வார்கள் என்று சொன்னீங்களப்பா இயேசுராஜா. இயேசுராஜா இந்த நாளப்பா கண்ணீரோடு யார் யாரெல்லாம் யார் யாரெல்லாம் என்னென்ன வேண்டுதலோடு உம்முடைய பாதப்படல நிற்கிறார்களோ எல்லாருக்கும் ஆண்டவரே அப்பா நீர் ஒரு ஜெயத்தை ஒரு வெற்றியை தந்து பிள்ளைகளை நீர் ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கிறேன். வேலைக்காக காத்து கொண்டிருக்க பிள்ளைகளுக்கு ஆண்டவரே படித்த படிப்புக்கு தகுந்த வேலையை கொடுத்து நீர் ஆசீர்வதிக்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. வருமானத்தை இரட்டத்தனையாக நீர் கூட்டி தரும்படியாக ஜெபிக்கிறோம்ப்பா. பொருளாதாரத்தில் பின்தங்கியிருக்கிற பிள்ளைகள் அப்பா நீயோ கடன் கொடுப்பாய் கடன் வாங்காதிருப்பாய் நிறைய வார்த்தையின்படி கடன் வாங்கிவிட்டு தத்தளித்து கொண்டிருக்க பிள்ளைகளுக்கு தேவன்தாமே இயேசுராஜா அதிலிருந்து நல்ல ஒரு விடுதலை தந்து நீர் ஆசீர்வதிக்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இயேசுராஜா இயேசுராஜா உதவி செய்யுங்க ஆண்டவரே. உதவி செய்ய முடியாதபடி என் கைகள் குறுகிவிடவில்லை, கேளாதவர் என் காது மந்தமாகி விடவில்லைன்னு சொன்னீங்களாப்பா. உங்களுடைய தீச்செயல்கள் உங்கள் பாவங்கள் தான் கடவுளுக்கும் உமக்கும் இடையே பிளவை உண்டாக்கியிருக்குன்னு சொன்னப்பா. இந்த நாளில் எங்களுடைய தீச்செயல்களுக்காக எங்களுடைய பாவங்களுக்காக நாங்கள் மனம் வருந்துகிறோம் ஆண்டவரே. இதோ என் கண்ணீரை பார்த்த ஆண்டவரே, உங்களுடைய கதறலை கேட்ட ஆண்டவரே, இந்த நாளில் ஐயா அப்பா அப்பா ஒவ்வொருவரையும் நீங்கள் ஆசீர்வதிக்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா அப்பா நீங்கள் ஆளுகை செய்யுங்கப்பா. இதோ குழந்தை பாக்கியத்துக்காக வேண்டிக் கொண்டிருக்க உன் பிள்ளைகளுக்கு தேவன்தாமே மனம் இறங்கி ஆண்டவரே அந்த கர்ப்பத்தின் கனியை நீர் தொட்டு நீர் ஆசீர்வதிக்கும்படியாய் ஆண்டவரே கண்ணீரோடு இருக்க பிள்ளைகளுக்கு ஆண்டவரே உங்கள் நிந்தையை போற்றி அந்த அன்னாளுடைய கண்ணீரை பார்த்து ஒரு குழந்தை வரத்தை கொடுத்தது போல ஐயா இந்த நாளில் ஐயா கண்ணீரோடு இருக்கிற பிள்ளைகளுக்கு ஆண்டவரே அப்பா நல்ல ஒரு குழந்தை பாக்கியத்தை கொடுத்து நீர் ஆசீர்வதிக்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. யார் யாரெல்லாம் என்னென்ன தேவைகளோடு பலவீனத்தோடு வியாதியோடு வருத்தத்தோடு இருக்க பிள்ளைகளுக்கு நீர் தொட்டு சுகம் தரும்படியாய் பலன் தரும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த இரவு பொழுது அயர்ந்த நித்தையை கொடுங்க. அதிகாலை எழுந்து உம்மை தேட உம்மை கண்டடைய உமக்கு நன்றி செலுத்த நீர் கிருபை செய்யுங்க. ஆசீர்வதிங்க, பலப்படுத்தி காத்துக்கொள்ளுங்க. இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தில் ஜெபித்து ஜெயம் எடுக்கிறேன். எங்கள் ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.